ஹலோ.
ஆ சொல்லண்ணா.
ஆ கூடாமா.
ஹலோ.
ஹலோ.
பேசு.
எங்க?
ஸ்டேஷன் கிட்ட இருக்கிறேன்.
கல்மங்கலத்துலையா?
யா.
உன்கிட்ட பேசணும்.
என்ன பேசணும்?
உன்கிட்ட பேசணும், நேர்ல பேசணும், அதனால தான்.
சொல்லு போன்ல.
சரி, நான் செஞ்சது தப்பு தான்.
ஆ.
சரியா?
என்ன தப்பு?
நான் ஏதோ கோவத்துல தான் அந்த மாதிரி பண்ணிட்டேன்.
ஆ.
நான் அது ஏதோ கோவத்துல ஏதோ ஒரு வேகத்துல அப்படி பண்ணிட்டேன்.
ஆ எங்க சார் ஃபோன்? ஆ சொல்லு. ஹலோ.
இனிமே அப்படி எதுவும் பண்ண மாட்டேன், மன்னிச்சிடு. இனிமே நீ என்ன சொல்றியோ அதுதான் கேட்டுன்னு போயிடுறேன்.
என் பையன்.
இனிமே நீ என்ன சொல்ற நான் அது
ஆஹா, இப்போ எனக்கு பையன்
கேட்பேன்.
இல்லை. பையனை என்ன பண்ண நீனு?
அதுக்கு நீ என்ன என்ன வேணாலும் பண்ணு, என்ன அடி வேணா அடிச்சுக்க.
பையனை என்ன பண்ண நீனு?
பையன் பால் குடிச்சிட்டு போட்டான் கீழே.
ஆ.
ரொம்ப லேசா தான். அப்ப கொஞ்சம் இரும்புல வந்துச்சு, அவனுக்கு தலைக்கேறிச்சு.
ஆ.
அதுக்கப்புறம் நான்
ஆ.
கழுத்து மேல கை வச்சிருந்தேன்.
ஆ கழுத்து மேல கை வச்சா என்ன ஆயிடுது? சாவடிக்கணும்னு தானே வச்ச?
இல்ல, அந்த எண்ணத்துல எல்லாம் நான் எதுவும் வைக்கல.
ஆ. பின்ன எப்படி செத்தான்?
நான் எப்பவும் பிடிக்கிற மாதிரி தான் பிடிச்சோம், நீயும் பார்த்து தானே, எப்பவும் பிடிக்கிற மாதிரி தானே பிடிக்கிறோம் நான் அவனை.
சரி, இப்போ பையன் எப்படி செத்தான்? நீ அழுத்தல, மாமூலா தான் பால் குடிக்கும்போது இருமுவான்.
ம்.
ஆ பின்ன இப்போ எப்படி டாப்பான்னு உயிர் போயிடுச்சு?
தலைக்கேறிச்சு இல்லையா?
சரி, இப்போ என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்னா இனிமே நான் நீ என்ன சொல்ற அதை நான் கேட்கிறேன். நீ
நீ என்ன சொன்னாலும் நான் என்ன சொன்னா நீ கேட்குறேன்ற பிரச்சனை இல்லை. எனக்கு என் பையன் வேணும். அதுக்கு என்ன பிரச்சனை? நீ உண்மையை சொன்னாக்க நான் என்ன பண்றது இல்லை.
சரி, நீ வா, நேர்ல வா, நான் சொல்றேன்.
நீ போன்ல சொல்லு. நீ உண்மையை என் பையனை என்ன பண்ணேன்னு சொல்லு. நான் சைலண்டா வந்துடுறேன். எனக்கு உண்மையை சொல்லணும் நீ.
சரி, நான் எல்லாத்தையும் உன்கிட்ட நான் சொல்லிடுறேன்.
நான் சொல்லு.
உன் காலில் கூட நான் விழுறேன்.
ம் சொல்லு. சரி, உண்மையை சொல்லு.
அதான் உன் காலில் கூட நான் விழுறேன். நீ என்ன வேணாலும் என்ன பண்ணு, நீ அடின்னா அடி, என்ன சாகடிச்சு கூட போடு, நான் அதை ஏத்துக்கிறேன்.
ம். ம். ம்.
சரியா?
ஆ நீ உண்மையை சொல்லு. என்ன பண்ண பிள்ளை அதை மட்டும் சொல்லு. நான் சைலண்டா வந்துடுறேன்.
உங்க அண்ணன் அடிச்சான், அந்த ஒரு கோவம் இருந்துச்சு எனக்கு.
ஆ.
அதுக்கப்புறமா வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டு சாகடிச்சிடு அப்படின்னா.
ஆ. யார் சொன்னது?
வாய்ஸ் ரெக்கார்டில்.
யார் சொன்னது சாகடிக்க சொல்லி?
ஃபோன்ல வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் கேட்டுக்குவது தானே.
சரி,
ம். ஆ.
யார் சொன்னாங்கன்னு சொல்லு. நீ உண்மையை சொன்னா மட்டும் தான் நான் வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன். சொல்லு.
வந்துடுறியா?
நான் உன்னை ஒன்றும் கம்பல் பண்ணல. நடந்ததை சொல்லு, நான் வந்துடுறேன்.
நிஜமா வந்துடுறியா?
ஆ.
சுமித்ரா சொல்லியிருந்து.
சுமித்ரா சொன்னாலா?
ம்.
என்னன்னு சொன்னா?
நான் பேசுறதெல்லாம் நீங்க ரெக்கார்ட் பண்றீங்கன்னு தெரியும் எனக்கு.
நான் என்ன பண்ணல, நீ உண்மையை சொன்னா நான் வந்துடுறோம்.
அதான் சொல்றேன்ல வாங்க அப்படின்ட்டு. ஏன் வரமாட்டேன்ற இப்போ?
சரி நான் வரேன். குழந்தை நீ எப்படி கொன்ன?
வா வா சொல்றேன் வா.
நீ சொன்னாதான் வருவோம், நீ சொல்லனா வரமாட்டோம்.
இவ்வளவு தூரம் உன்கிட்ட சொல்லின்னு தானே இருக்கிறேன். இவ்வளவு தூரம் வெளிப்படையா உன்கிட்ட நான் பேசுறேன் இன்னைக்கு.
சரி குழந்தை நீ எப்படி கொண்டேன்னு சொல்லு, நான் வரோம். ஏன்னா எனக்கு உண்மை தெரியல. இல்ல
அதான் உண்மையை தெரியணும்னா சொல்லிடுறேன் வா.
சொல்லு, போன்ல சொல்லு. எனக்கு அப்பதான் என்ன மனசு ஆறும்.
போன்ல சொன்னா மனசு ஆறுமா?
நேர்ல வந்தா கோவம் வரும், போன்ல சொல்லிடு.
ஆ.
என்ன எதான ஒண்ணு சொல்லு. நான் இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அதெல்லாம் பாக்குறதுக்கு அவரதில்ல.
அவங்க என்ன அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்றதுக்காக நான் எதுவும் சொல்லல அவங்ககிட்ட.
ஆ
இப்போ இப்போ மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம மனசாட்சி தொட்டு சொல்றேன்.
ஆ
குழந்தைய நான் சாவடிச்சிட்டேன்.
எப்படி சாவடிச்ச?
ஒண்ணும் பண்ணல நானு. எதுவுமே பண்ண வேணாம், வாய் மேல கை வச்சு அவ்வளவுதான்.
வாயை இப்ப மூச்சை பிடிச்சி சாவடிச்சிட்ட.
ஆ.
அந்த குழந்தை பெத்த வளர்க்கலையா இல்ல தத்துக்கு எடுத்துன்னு வந்தோமா?
அது எவ்வளோ அந்த நோவு தின்னு நான் தான் பெத்தேன்.
ஆ
எவ்வளோ கஷ்டப்பட்டு பெத்தேன் எனக்கு தெரியும். அது ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல இருந்தே நான் மானன்னு சொன்னோம். அது ஏதோ பூமிக்கு வரணும்னு இது இது இருந்துச்சு, வந்துச்சு. நான் 5 மாசத்து வரைக்கும் வேணாம் வேணாம் தான் நானும் இருந்தேன்.
மானான்னு அனுப்பிவிட்ட.
அதுக்கப்புறம் சரி 5 மாசத்துக்கு ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் நான் எதுவும் பண்றதுக்கு ஆகல, நீயும் எதுவும் பண்ண முடியல, என்னாலயும் எதுவும் பண்ண முடியல.
போன என் குழந்தை திரும்ப வருமா?
வராது.
நீ என் புள்ளை எப்படி கொன்னு அதை மட்டும் சொல்லு எனக்கு. எனக்கு அது ஒரு ஆறுதலை போனா போதும்.
அதான் இப்ப சொன்னேனே, வேற எப்படி சொல்?
என்ன என்ன சொன்ன?
இந்த இப்ப நீ தான் நீயும் சொன்ன நானும் சொன்னேன் தானே.
நீனு 1000 தான் நடந்தாலும் என்கிட்ட உண்மையை சொல்றது இல்ல.
நான் உண்மையை தான் சொல்லி நிக்கிறேன் மனசு இப்போ
இப்ப நான் என்ன கேக்குறேன், நீ என் குழந்தை எப்படி கொன்னேன்னு கேட்டோம். நீ வாயை திறந்து அதை சொன்ன
தான் நீங்க சொன்ன மாதிரிதான்.
என்னன்னு?
வாய் மேல வச்சுட்டு மூக்க அடிச்சேன்.
சரியா பாஷா நீ செஞ்சத?
தான் அதுக்கு நீ என்ன வேணாலும் தண்டனை கூட நான் ஏத்திக்கிறேன். சரியா? வீட்டுக்கு வரியா?
வரோம்.
உடனே கிளம்பி வா. உன் காலில் வேணா நான் விழுறேன். வந்து என்னை மன்னிச்சு, நான் பண்ணது பெரிய தப்பு தான், இல்லை நான் சொல்லவே இல்லை. அது இன்னும் நான் செத்தாலும் இன்னும் ஏழு ஜென்மத்துக்கு அது மறக்கிறதுக்கு ஆகிறது இல்லை. உன் காலில் நான் விழுந்துடுறேன். நான் இனிமே நீ என்ன சொல்றியோ அதே மாதிரி நான் கேட்டுன்னு போறேன். உன் காலிலேயே நான் இருந்துடுறேன். சாகுற வரைக்கும் நீ என்ன சொல்றியோ அதை நான் கேட்டு உன் காலடியவே இருந்துன்னு போயிடுறேன் நான். நீ
சரி வை வரோம்.